Hello friends, already டூருக்கு போகிற நேம் லிஸ்ட்டாக என்கிட்ட இருக்குது. அடிஷ்னல் யார் யார் வரீங்களோ அவங்க நேம் லிஸ்ட் என்கிட்ட கொடுக்கலாம். யார் யார் வரீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
ஆதி, என்னோட நேம் வந்து ஆட் பண்ணிக்கோடா.
ஆ சரி, உன் பேர் சொல்லு.
2 வருஷமா ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் தான் இருக்கோம். என் பேர் தெரியாதா உனக்கு? உன் பேர் எனக்கு நல்லாவே தெரியும். உன் வாயில உன் பேரை நீயே சொல்லும்போது என் காதல அப்படியே அணி வந்து விழும்ல, அதுதான். ஆதி, சைலண்டாக இருடா. தேவையில்லாம எதுக்கு இப்படி பேசுகிற நீ? பொண்ணுங்க கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கூட தெரியாதா உனக்கு? இவன் ஒருத்தன் நம்மளை ஹாப்பியாக இருக்கவே விட மாட்டான். ஆ வரேன்டா. நிஷா, என்ன விக்கி ஒரு டைம் கூட என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டிருக்கான்.
விக்கி ஒன்றும் ஆதி கிடையாது, பார்க்குற பொண்ணுங்களெல்லாம் பார்த்து சொல்லுடுறதுக்கு. விக்கி வந்து வேற லெவல்மா.
ஐயையோ, ப்ரொஃபஸர் வந்துட்டாங்க டோய்.
Good morning student. ஆதி, அந்த நேம் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? எத்தனை பேர் வந்திருக்காங்க? டோட்டல் எவ்வளோ பேர்?
சார், டோட்டலாக வந்து 80 மெம்பர்ஸ் சார்.
பரவாயில்லையே, நேம் லிஸ்ட்டில் பேரெல்லாம் அதிகமாக இருக்குது. நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சரி ஓகே, இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது, எல்லோரும் ரெடி ஆகிக்குங்க. ஓகே ஸ்டூடெண்ட், எல்லோரும் படிக்குங்க. நான் வந்துட்டு நெக்ஸ்ட் பீரியடில் வந்து உங்களை பார்க்குறேன்.
Okay sir.
Vicky, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன சார்?
லாஸ்ட் டைம் வந்து நீ அதர் காலேஜில் போயிட்டு ஸ்போர்ட்ஸ் போயிருந்த இல்லையா, அந்த நேம் லிஸ்ட்டில் வந்து நீ செலக்ட் ஆகிருக்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது என்ன ஏதுன்ட்டு மாஸ்டர்கிட்ட நீ வந்து டீட்டெயில்ஸாக பேசிக்கோ.
ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். Vicky, congrats Vicky. Thanks Ani. Vicky, எப்படியோ வின் பண்ணிட்டேன். அப்புறம் பார்ட்டி கொடுக்கணும்ப்பா, மறந்துடாத. Vicky, congrats Vicky. Thanks Moni. சரி, எனக்கு விஷ் பண்ணுற, ஆனால் என் ஃபேஸ் பார்த்து விஷ் பண்ணாமல் நீ எங்கேயோ பார்த்துட்டு விஷ் பண்ணுற. விக்கி, உங்களோட ஃபேஸ் பார்க்குறதுக்கே என்னால் முடியலடா, சாரி. என்ன சொல்கிற? ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன். சரி, நான் வரேன். என்ன விக்கி, காற்று உன் பக்கம் பலமாக வீசுது போல. ஏய், தேவையில்லாமல் பேசாமல் ஒழுங்கா போய் நோட்ஸ் எடு. என்ன விக்கியை நாம தான் லவ் பண்ணுறோம், ஆனால் இவ வந்து வேறு மாதிரி பேசுகிறா. ரேகா, பாத்தியா அவள் எப்படி பேசுகிறானேட்டு?
அனி சும்மா ராணி, அவ சும்மா யதார்த்தமாக தான் பேசினா, நீ சீரியஸாக பேசாத. நீயும் 2 வருஷமாக அவன் பின்னாடி லோ லோன்னு சுற்றிட்டு தான் இருக்க. அவன் உன்னை கண்டுக்கவே இல்லை. அவள் பார்த்தியா அசால்ட்டாக எப்படி போட்டுட்டா?
மோனி, இதே சாக்கில் இன்டைரக்டாக அவங்கள லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்க இல்லையா?
கொஞ்சம் வாய் மூடுறியா? சைலண்டாக இரு. ரீகா, என்ன கிளாஸ் ரூமில் ரொம்ப சைலண்ட்டாக இருந்த, எதுவுமே பேசவே இல்லை. இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் விக்கி கிட்ட பேசிகிட்டு இருந்தேனே, அதை பற்றி சொன்னேன். விஷ் பண்ணிட்டு இருந்தல? ஆ பார்த்தேனே. சரி, நாங்கள் எல்லாரும் விஷ் பண்ணோம், நீ மட்டும் ஏன் விஷ் பண்ணல? ம் சரி, நான் கிளம்புறேன். என்ன ரீகா கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்த? நம்ம எல்லாரும் விக்கிக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு ரீகா வந்து விஷ் பண்ணவே இல்லை, ஒரு மாதிரி அமைதியாக இருந்தா. அதனால தான் என்னன்னு கேட்டேன். விஷ் பண்ண உனக்கு என்ன, விஷ் பண்ணனா உனக்கு என்ன, அது எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க? எனக்கு தோணுச்சு விக்கியை அவள் லவ் பண்ணுறாளோன்ற மாதிரி. அதனால தான் நான் சும்மா பேசி பார்த்து போட்டு வாங்கலான்னு பார்த்தேன். அவள் பிடி கொடுத்தே பேசலை. சரி போடி அப்படின்னு விட்டுட்டேன். சரி அதெல்லாம் விடு, விக்னேஷ்ன்ற ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருந்தியே, அது என்னாச்சு? இப்போ விக்கி மேலே ஒரு ட்ராக் ஓடுது. போன மாதம் விக்னேஷ், இந்த மாதம் விக்கி. ஆ அதனால என்ன, விக்கியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ சரி, விக்கியே உனக்கு பிடிச்சிருக்கு, ஓகே. விக்னேஷ் அவன் ஒரு நாள் பேசினா 2 நாள் பேச மாட்டான், அவன் கண்டுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் அவன்கிட்ட பணமே இல்லை, அவன் கூடலாம் டைம் ட்ராவலிங்லாம் பண்ண முடியாது. அதனால அவனை பிரேக்கப் பண்ணிட்டேன். சரி நிஷா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஓகே பாய். இவன் இப்படி பேசுகிறா? சரி விடு, நமக்கு என்ன. சரி அது இருக்கட்டும், ரீகாவை எதுக்கு டார்கெட் பண்ணுறா? மனசில் ஏதோ பிளான் பண்ணிட்டா.